அனைவருக்கும் வணக்கம். நான் வேலூர் NKR. IFS ரிலேட்டடான ஒரு முக்கிய பதிவு தான். இதற்கு முன்னாடி ஆருத்ரா பற்றி பார்த்துருந்தோம். ஆருத்ராவில் ஆருத்ராவோட முக்கியமான MD Rajasekar அவர் வந்து துபாயில் கைது செய்யப்பட்டிருக்கிறதா அவர் கொண்டு வர போகிறதா வந்து பார்த்தோம். அதுக்கப்புறமான செய்திகள் எதுவும் பெருசாக வந்து பேச பொருள் இல்லை. ஏன்னா நிறைய அரசாங்கத்தில் வந்து இப்போ பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. மழை வெள்ளம், அது மட்டும் இல்லாமல் இப்போது கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மறைவு அப்படின்னு சொல்லிட்டு மீடியா பேசிக்கிட்டு இருக்க பல விஷயங்களுக்கு நடுவில் இந்த ஆருத்ரா மேட்ரு வந்து அமுக்கப்பட்டிருக்கு. ஸோ விசாரணை வலயத்துக்குள்ளே வந்த ராஜசேகர், அப்புறம் அந்த நடிகர் சுரேஷ் அவர்லாம் வந்து என்ன ஆனார், எந்த வாக்குமூலம் கொடுத்தாரு, இந்த மாதிரியான தகவல்கள்லாம் நம்மளுக்கு தெளிவாக கிடைக்கல. ஆனால் எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டும் தனிப்பட்ட என்னுடைய பிரச்சனைகள் காரணமாக தான் நான் துபாயில் இருந்தேன் அப்படின்னும் RK Suresh வந்து விளக்கம் கொடுத்துருந்தாரு. அவருக்கு பெயில் கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் அதே நேரத்தில் துபாயில் இன்டர்போல் உதவியோட ராஜசேகர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தார். இது ஆருத்ராவுடைய அப்டேட் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இப்போ IFSல ஒரு முக்கியமான ஒரு வீடியோ வந்து உள்ள வந்துகிட்டு இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு லட்சுமி நாராயணன் அவர்கள் பேசின ஒரு 30-40 செகண்ட் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. அந்த வீடியோவை நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. நம்மளும் வந்து நம்மளுடைய சேனலில் அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இது நம்பகத்தன்மையான வீடியோவா, இந்த வீடியோ பதிவுனால மக்களுக்கு என்ன நடக்க போகுது, இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நிறைய வதந்திகள் இந்த வீடியோவை சுற்றியே ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து லட்சுமி நாராயணன் தான், அவருடைய உடல் மொழி எல்லாம் சேமாக இருக்குது, இது வந்து உண்மையிலேயே அவர் பேசக்கூடிய விஷயம்தான், கண்டிப்பாக அவர் வந்து காசு கொடுத்துருவாரு, நிறைய லீடர்ஸ்கிட்ட பேசிட்டு தான் இருக்கார், அதுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, கூடிய சீக்கிரத்தில் எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சிருவார் அப்படின்ற ஒரு சில தியரிஸ்லாம் ஓடிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சாரார் வந்து இது AI மூலமாக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டிருக்க ஒரு வீடியோ, மக்களை இன்னும் முட்டாளாக்கிறதுக்கு ஏமாத்துறதுக்கு இது வந்து தயாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து சிலர் யூகமாகவும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வீடியோ பதிவு. இதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆடியோ பதிவு. இது அவருடைய ஆடியோவா இல்லை அவருடைய வீடியோவா அப்படின்னு நம்ம ரொம்ப ஆராயறதுக்கு முன்னாடி இந்த டைம் கேப் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். ஸோ ஏற்கனவே வந்து ஒரு வருஷம் கழித்து ஒரு ஆடியோ பதிவு நம்ம சேனலில் அதை போட்டிருந்தோம். இந்த மாதிரி யாரும் வந்து தற்கொலை பண்ணிக்காதீங்க, கண்டிப்பாக இந்த பிரச்சனையெல்லாம் வந்து நம்ம வெளியே வந்துடுவோம், இதனால் நம்மளுக்கு ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க சிலர் வந்து சப்போர்ட் பண்ணுறதா சொன்னாங்க, அதுக்கப்புறம் இப்போ இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து லீகலி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லி லட்சுமி நாராயணன் ஒரு ஆடியோ வேறு யார்கிட்டயோ ஒரு மீட்டிங்கில் பேசும்போது அது தெரியாமல் ரெக்கார்ட் பண்ண மாதிரியான ஒரு ஆடியோ அதை வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவருடைய வாய்ஸ் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பேசலை அப்படின்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. அந்த அவர் தான் பேசினாருன்னு சிலர் சொன்னாங்க. இந்த வீடியோ பதிவு மூலமாக இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்றது இங்கிலீஷில் போடப்பட்ட ஒரு பதிவு. ஏன்னா பல மாநில மக்கள், பல மொழி பேசக்கூடிய மக்கள் அவங்கக்கிட்ட வந்து IFSல முதலீடு பண்ணி நிறைய பேர் வந்து இன்றைக்கி நடுத்தருவில் நிற்கிறாங்க அப்படின்றது உண்மை. அந்த மக்களுக்கும் புரியணுன்றதுக்காக இங்கிலீஷில் பொதுவாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இந்த வீடியோ பதிவு நியூ இயர் ரெசல்யூஷன் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா, இந்த வருஷம் போகிறோம், நம்ம ஜிம்முக்கு போகிறோம், உடம்பை ஏற்றுறோம், ஃபிட்னஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம். இந்த கெட்ட பழக்கத்தை நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிலாம் ரெசல்யூஷன் எடுப்போம். அந்த மாதிரி ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிற மாதிரி ஒரு ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும் விஷயம் சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ பதிவாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த ஆடியோ பதிவுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம், அந்த ஆடியோ பதிவு யாரோ யாருக்கிட்டேயோ பேசக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னொருத்தர் மூன்றாம் நபர் அதை ரெக்கார்ட் பண்ணி இங்கே போட்ட மாதிரியான ஒரு ஆடியோ பதிவு. ஆனால் இந்த வீடியோ பதிவு அவர்கிட்ட முதலீடு பண்ண மக்களுக்கும் அவங்களுடைய சொந்தக்காரங்க, நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ன்னு தான் சொல்லி அவர் ஆரம்பிக்கிறார் அந்த வீடியோவில். ஸோ அவங்க எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய ஒரு வீடியோ பதிவாக அவர் வந்து அவரே எடுத்து அவரே வந்து அனுப்பியிருக்கிறதா தான் தெரியுது. மேபி வேறு ஏதாவது கண்ட்ரியிலேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ, அது வந்து வேறு ஒரு சோர்ஸ் மூலமாக வேறு ஒரு கண்ட்ரிக்கு போய் அங்கேருந்து வேறு ஏதாவது ஒரு சோர்ஸ் மூலமாக ஏதோ ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் மூலமாக ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபரில் இங்கே வந்து உலாகிட்டு இருக்குது. ஸோ ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் டைரெக்டாக வரும்பொழுது அவரை ட்ரேஸ் பண்ணுறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கோ இல்லை இடிக்கோ ஈஸியாக இருக்குன்றது அது அவருக்கும் தெரியும். இன்னொன்று அந்த வீடியோவில் முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த வருஷம் இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கு நான் ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சிருக்கேன், கண்டிப்பாக இந்த வருஷம் இந்த ப்ராப்ளம் எல்லாத்தையுமே நான் லீகலாக சால்வ் பண்ணிடுறேன் அப்படின்லாம் வந்து சொல்கிறாப்புல. ஸோ அது லீகலாக பண்ணுவாரா இல்லீகலாக பண்ணுவாரா அதெல்லாம் தெரியல, பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்றதும் தெரியல. ஆனால் எண்டில் அவர் முடிக்கும்பொழுது ஒரு மெயில் ஐடி கொடுத்து அந்த வீடியோவை முடிச்சிருக்காரு. ஸோ இந்த மெயில் ஐடி மூலமாக வந்து என்ன பண்ணலாம், அவர் என்ன மெயில் அனுப்ப சொல்லி இந்த மெயில் ஐடி கொடுத்துருக்காரு. Contact me in this mail ID அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் ஐடி போட்டார். இந்த மெயில் ஐடியில் மெயில் அனுப்பிச்சா இவர் வந்து காசு அவங்களுக்கு கொடுத்துருவாரா, இல்லை இந்த மெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணி என்ன நிலவரம்ன்றதை அவர் சொல்லுவாரா, இல்லை இந்த மெயில் ஐடியில் மெயில் போட்டவங்களுக்குலாம் என்ன நிலவரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் அந்த மெயில் ஐடிக்கு மெயில் போட்டவங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் வரலை இது வரைக்கும். ஸோ அவங்களும் வந்து மெயிலை போட்டுட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரார் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, 6 மாதத்துக்கு முன்னாடி, ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆடியோ, ஒரு 6-7 மாதம் சில நம்பிக்கையில் வந்து சிலர் ஓடிட்டு இருந்தாங்க, சிலர் வந்து வந்துருன்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க, சிலர் அதை பற்றி பேசாமல் ஓகே கொஞ்ச நாள் கேஸ் கொடுக்காம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வீடியோ பதிவு மூலமாக நிறைய பேர் கேஸ் கொடுத்தவங்க வாபஸ் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, நம்மளெல்லாம் காக்க வந்துட்டார் லட்சுமி நாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு சிலர்லாம் அமைதியாகவே இருக்கிறதுக்கோ இல்லை அவங்களுடைய லைஃப்பை வந்து டெய்லி ரொட்டீன் ஓகே இது எப்பயும் வந்துடும், நம்ம வந்து ரொட்டீனை வந்து சர்வை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக இந்த வீடியோ விட்டாரா அப்படின்றது அவருக்கு தான் தெரியும். உண்மையிலேயே இந்த மாதிரி ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டேன், நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே வாய்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா, லட்சுமி நாராயணன் அவருடைய அந்த IFS நிறுவனத்துக்கு முதலீடு செய்கிறதுக்காகவோ இல்லை வட்டிக்கு அவங்க சொல்கிற மாதிரி வட்டிக்கு லோனை வாங்கின மாதிரியோ அந்த அமௌண்ட் எல்லாத்தையுமே செட்டில் பண்ணுறாரு அப்படின்னா, அந்த செட்டில் பண்ணி முடித்து கேஸ் கொடுத்தவங்க எல்லாருக்கும் கேஸ் கொடுக்காத எல்லாருக்கும் அவர் செட்டில் பண்ணி முடித்தா அந்த கேஸு வேறு மாதிரி திரும்பும். ஏன்னா மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வழக்கு இடி வந்து பணப்பரிவர்த்தனை இவங்க வந்து முறையாக வந்து செபியோடைய அண்டரில் வந்து பண்ணலை, இல்லீகலாக நிறைய டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. அமலாக்கத்துறை இதில் ஏன் வருதுன்னா அந்நிய செலாவணி இதில் வந்து நிறைய ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற காரணங்களுக்காக இந்த கேஸ் போகுமே தவிர மோசடி அப்படின்ற ஒரு வழக்கு இந்த வழக்குலேருந்து மாறதுக்கான வாய்ப்பு இருக்காது. எப்போன்னா கேஸ் கொடுத்த அனைவரும் இதை வாபஸ் வாங்கும் பொழுது, அனைவரும் வாபஸ் வாங்கணும் அப்படின்னா அந்த கேஸ் கொடுத்த எல்லாருக்கும் அவங்க செட்டில் பண்ணணும். சரி, கேஸ் கொடுக்காதவங்களுக்கு செட்டில் பண்ணாமல் விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேஸ் கொடுக்காதவங்க செட்டில் பண்ணாமல் இவங்க ஏமாற்றும் பட்சத்தில் அவங்க மறுபடியும் கேஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் 100% ஐஎஃப்எஸ்ல நான் முதலீடு பண்ணேன், என்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லக்கூடிய எல்லாருக்கும் இவர் செட்டில் பண்ணி முடிச்சிட்டா இந்த வழக்கு வேறு மாதிரியான மாறும். அந்த வழக்கு அப்படின்றது ஒரு ஃபைன் கட்டியோ இல்லை சில நாட்கள் வந்து சிறையில் கழிச்சோ அதை வந்து கண்டிப்பாக சரி பண்ணிட முடியும். இதுதான் ஒரே சொல்யூஷன், எனக்கு தெரிஞ்ச சொல்யூஷன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது சொல்யூஷன் இருக்குது, இல்லை அவர் லட்சுமி நாராயணன் நான் பேசினேன், அவர் வந்து வேறு ஒரு விஷயத்தை கையில் வச்சிருக்காரு, அவர் பிஜேபியை பாக்கெட்டில் வச்சிருக்காரு, டிஎம்கேவை கீழே வச்சிருக்காரு அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சொல்கிறதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் then இப்படி பண்ணுறது மூலமாக இந்த கேஸ்லேருந்து வெளியே வந்துட்டு இவர் வந்து திரும்ப பிஸ்னஸ் பண்ணுவாரா, ரிட்டர்ன்ஸ் கொடுப்பாரா, மறுபடியும் வந்து மக்களை வந்து வாழ வைப்பாரா அப்படின்லாம் வந்து முட்டாள்தனமாக யோசிக்காமல் வாழ்க்கையை எப்படி அடுத்து லீட் பண்ணி கொண்டு போகிறது அப்படின்றத மக்கள் யோசிக்கணும். ஸோ இந்த ஒரு பதிவு மூலமாக நான் சொல்ல வந்தது இதுதான். ஸோ லட்சுமி நாராயணன் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இன்னும் ஒரு 6 மாதமோ 7 மாதமோ 8 மாதமோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சோ திரும்ப ஏதாவது அப்டேட் வரலாம். எப்படி ரொம்ப வருஷமாக வலிமை அப்டேட் வலிமை அப்டேட்னு சொல்லிட்டு அஜித் ரசிகர்கள்லாம் சுற்றிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி LNS நம்ம லட்சுமி நாராயணன் சுந்தரம் அவருடைய அப்டேட் அப்டேட்னு ரொம்ப நாளாக சுற்றிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு கொஞ்சம் கூல் பண்ணி வச்சிருக்காரு. சரி, ஓகே, இவர் வந்து கேஸை வந்து இப்படி டீல் பண்ணி முடிக்கிறாரு, இந்த கேஸ்லேருந்து வெளியே வந்துட்டார், மக்களுக்கு வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல ஒரு செயின் ரியாக்ஷன் கட்டாச்சு அப்படின்னாலும் இதில் வந்து பிரச்சனைகள் நிறைய வந்து சிக்கல்கள் நிறைய இருக்குது, இடியாப்ப சிக்கல்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ லட்சுமி நாராயணனுக்கு கீழே ஒரு 100 லீடர்ஸ் இருந்தாங்க, அவங்களுக்கு கீழே ஒரு 10,000 சப் லீடர்ஸ் இருந்தாங்க. இந்த 10,000 சப் லீடர்ஸில் யாரோ ஒருத்தர் லீடர் கொடுத்த காசை லட்சுமி நாராயணன் லீடருக்கு எல்லா காசையும் செட்டில் பண்ணி அந்த லீடர் இந்த சப் லீடர்ஸ்க்கு 10,000 பேருக்கு செட்டில் பண்ணி இந்த 10,000 சப் லீடர்ஸில் யாராவது ஒருத்தர் அவங்க கிட்டேருந்து வாங்கின காசை அவங்களே ஆட்டையை போட்டு வரலன்னு சொல்லிட்டாலோ, அந்த 10,000 பேருக்கு கீழே பல லட்சம் மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்களுக்கு சிலருக்கு கொடுக்காம ஏமாத்தினாலோ இந்த பிரச்சனைகள் வந்து முடியாது. நான் சொல்கிறது உதாரணமாக ஒரு ஆளுக்கு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப பெரிய இடியாப்ப சிக்கல்லாம் அங்கே இருக்குது. அதை எப்படி அவர் கிளியர் பண்ண போகிறாரு, இல்லை டைரெக்டாக முதலீடு பண்ணவங்க கிட்ட ப்ரூஃப் வாங்கிட்டு அவர் கொடுக்க போகிறாரா, அது எல்லாத்தையுமே நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக இந்த ஒரு பிரச்சனை சால்வ் ஆகுது, இவங்க வந்து ஏதாவது பண்ணி இங்கே இந்த மக்களுக்கு வந்து அவங்க ஏமாந்த பணத்தை மட்டும் திரும்ப கொடுக்குறாங்க, ரிட்டர்ன்ஸ் வாங்கின மக்களுக்கு விட்டுட்டு கடைசியாக போட்டவங்களுக்கு திரும்ப கொடுக்குறாங்க, இல்லை அவங்க வாங்கின வட்டி போக அசலை மட்டும் திரும்ப கொடுக்குறாங்க, இல்லைன்னா அந்த வட்டியை கழிச்சிட்டு அதில் வர மிச்ச அசலை கொடுக்குறாங்க அப்படின்னா மக்கள் நிறைய பேர் வந்து அவங்களுடைய வாழ்வு, அவங்களுடைய குடும்பம் எவ்வளோ நாள் பட்ட இன்னல்கள்லேருந்து ஓரளவுக்கு மீண்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நானும் உங்களை போலவே ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருக்கேன், இந்த நல்ல முடிவு வரும், ஒரு ஏமாந்த மக்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த பதிவை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.